ஓம் நம சிவாய.
ஏன் இந்த வேலையில உனக்கு அந்த நேரம்?
என்ன அந்த வேலை அந்த நேரம்?
ஏன் சும்மா இருக்க வேண்டியதானே?
டேய் குண்டோதரா, என்ன சொல்கிறாய்?
சுவாமி சுவாமி, உங்க அம்மா வந்திருக்கிறாங்க.
யாரு?
உங்க அம்மா.
என்னம்மா?
ஆ ஆ
எங்க அம்மா வந்திருந்தா உங்க அப்பா வர சொன்னாலும் சொல்லு போ.
ஏமோ அம்மா இருந்தா அப்பா வேற சொல்றாங்கன்னு சொல்றாரு.
என்ன வார்த்தை? எப்படி அப்பா? தாயை வந்து பால் கொடுத்தேன், தரமாக சுகம் கொடுத்தேன்.
அம்மா ஆ ஆ ஆ இருந்தா
தாய்க்கு தாய், தாரத்துக்கு தாரம். சரி, அதை விடு. அந்த ஓட்டாண்டி இருந்தா இந்த பணக்காரன் சொல்லு ஓடு.
சுவாமி, அந்த ஓட்டாண்டி இருந்தா இந்த பணக்காசு வந்துக்கிறோம் சொல்லுன்றாங்க.
ம், ஒரு ஓட்டாண்டியா?
ம் சொல்றாங்க அவங்க.
இவர் ஓட்டாண்டியா? ஏய், இவர் ஓட்டாண்டி கிடையாதுடா, அவ பணக்காரி.
ஆமா.
அந்த பைத்தியக்காரியிடம் சென்று இந்த ராஜா தியாகத்துக்கு ராஜா, நடனத்துக்கு ராஜா, ராஜா அவர் சொன்ன சொல்லு போ.
ஆ ஆ ஆ ஆ ஏமா உனக்கு அவர் சொன்னாரு, அந்த பைத்தியக்காரிட்ட போய்
என்னடி? ஆ, நான் பைத்தியக்காரியா? யாரு பைத்தியக்காரி?
அவர் சொல்றாருமா, பைத்தியக்காரிட்ட போய் தியாகத்துக்கு ராஜா தியாகராஜா வர சொல்றான்னு சொல்றாரு.
ஆமா ஆமா. ஓ, தேவராஜா தேவராஜா சொல்றாரா?
ம் ஆமாம்மா. ஆ
அடியே, அந்த ஆட்டக்காரன் இருந்தா இந்த ஆட்டக்காரன் சொல்லு ஓடு.
ஆ சாமி, அந்த ஆட்டோக்காரர் இருந்தா இந்த ஆட்டோக்காரர் வந்துக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ம், எந்த ஆட்டோக்காரரு?
சுபஸ்ரீ லட்சுமி ஆட்டோக்காரர் பொண்ணு வீட்டில் ஓடுது.
டாய் ஆட்டக்காரி.
ஆட்டோக்காரர் இருந்தா ஆட்டோக்காரி வந்துருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ஏய், ஓ, நடனம் புரிந்தாள் தில்லையில், அதனால சொல்றாளா?
ஆமா ஆமா சுவாமி.
இந்த சொக்கநாதன் சொக்கலிங்கம், இவரு சொக்கலிங்கம் வர சொன்னாரு சொல்லுவோம்.
ஆ ஆ ஏம்மா அவர் சொக்கலிங்கம்மா, சொக்கலிங்கம் வர சொல்றான்னு சொல்றாருமா.
ஓ ஆமா, என்ன சொன்னாரு?
சொக்கலிங்கமாமா அவரு.
அந்த வண்ணம் இருந்தா இந்த வண்ணத்தை சொல்லு ஓடு.
உங்களுக்கு நான் நடப்பாதே நானு.
போடா போ.
ஆ வண்ணா, யோ வண்ணா, வண்ணா துணி துவைக்கிறாயா?
டாய் டாய்,
எவ்வளோ ஒரு துணி கேட்ப?
சூளத்தால சொல்லி விடுவான்.
வேணாம் சாமி.
இவர் வண்ணார் கிடையாது.
ஆ ஆ
வண்ணார் வீட்டிலே பெண்ணாய் பிறக்க செய்தேன் அவளை.
அங்கே கேட்கறதுங்க காதில் உழுத,
என் ஞானம் தெரியும்டா.
அதுக்கு நீங்கள் எந்த பேர் ரெண்டு பேரும் கிட்டே பேசிக்கிட்டு நான் பைத்தியக்காரன், நான் இப்படி இப்படி ஓடி ஓடியாத்துக்கு.
வீட்டுல நீயும் மனைவி இருக்கீங்க, உனக்கும் மனைவிக்கும் தகராறு, அப்ப எப்படி பேசுவீங்க?
ஆ ஆ அவ கேட்கறது என் காதிலே விழாது, மோசமாக பேசுவா.
ம் ம்
அவளே பேசுவேன், வாயிலே விழாது. சாப்பாடு போட மாட்டா, அப்பதான் தெரியும் எனக்கு சண்டை பழகுதுன்னு.
ஓ, அது வரைக்கும் காது கேட்காது.
அது வரையும் எனக்கு தெரியவே தெரியாது.
டேய், இந்த பிரளயமே அழிஞ்சாலும் சரிதான், உனக்கும் மரணம் இல்லை.
போய் உட்காந்துனா சோறு போட மாட்டான், மூணு நாளாக செத்தா. ஆ மரணம் இல்லையா?
இது போல செகிப்புத்தன்மை இருக்கணும்.
அது மாரி இருந்தா அப்புறம் மரணமே தேவையில்ல சாமி எனக்கு.
ஆ
கடைசி வரைக்கும் உங்ககிட்ட உதவாங்கன்னு சேர்த்துறேன் சாமி. சாமி ஆட்டக்காரரை கூப்பிட்றாங்கன்றாங்க.
ஆ ஏய், இவர் ஆதி அருணாச்சலேஸ்வரரா?
நியாயமா? ஆ ஆ ஆ எமாவ்
ஆ, அண்ணாமலையார். அவளை கூட்டம் சொல்லு போ.
ஓ
எமாவ் ஆதி அருணாச்சலேஸ்வரன் அவளை வர சொல்லுன்றாரு.
ஆமா, இந்த ஓட்டாண்டி இருந்தா நான் பணக்காரன் தங்கச்சி சொல்லுவோடு.
சாமி ஓட்டாண்டி
ஓட்டாண்டி.
டேய் டேய்,
ஒண்ணுல ஓட்டாண்டி, இவனா ஓட்டாண்டி கூத்தாடியா மூணு மாடி கட்டாண்டி, இவனாடி ஓட்டாண்டி பைபாஸில் வீடு கட்டி மூணு மாடி.
ஏடா கூத்தாடி தானே கட்டணும், வேற உன் வீட்டுல திருடலையே.
ஆ ஓட்டாடி என்றால நியாயமா அது?
ஏய், திருடலையே, பொய் சொல்லலையே, நல்ல வயசு தானே பண்ணிருக்கான்.
இல்லை இல்லை இல்லையே. வருஷம் நீ பண்ணிட்டு நாங்களா பண்ண முடியாது சாமி. இன்னும் நாங்களா என்னைக்கு பண்ணுவோமோ?
ராஜா வீடு கட்டுறதை சாமி
முண்டம். ஏய், ஒரு கோடி ரூபாய் கோயில் கட்டி வச்சிருக்க. ஆலயத்து பேர்ல இப்ப நிலமும் எழுதி வைக்க போற.
ஆமா.
இப்ப எழுதி வைக்க மாட்டான்றியா?
ஏது எப்போ சாமி?
எழுதி வைக்க போற.
ஆமா
என்ன சுவாமிக்கு தேவையான பொருட்களை வாங்கி வச்சிருக்க.
ஆமா.
நீ அப்படி போட்டிருக்க, நான் இப்படி போட்டிருக்க.
அதுக்கான சாமி ஓட்டாண்டு இருந்தா பணக்காசு வந்துருன்னு சொல்றாங்க சாமி.
சரி. ஆ ஏய், ஓட்டாண்டு நான் கிடையாது.
ஆ
வாங்கிய பணத்துக்கு வட்டி கட்ட வக்கில்
ஆ
என் வீட்டுல வட்டி கேட்டாங்க, நம்ம கேட்டா கேட்டாங்களா கேட்டாங்களான்னு கேட்கறான்.
இல்லாதவன் வந்தேன்.
சேத்த உடுப்பா, எப்பா சேத்த உடுப்பா. என்ன உங்ககிட்ட நான் அநேக என்ன அநேக வேலை செஞ்சேன் நான் என்ன இதா?
பணக்கார ராஜா, பணக்கார வீடு பணக்கார வீடு என்றாலே என்னுடைய நண்பன் குபேரன்.
ஆ
தம்பி திருப்பதியில பணத்தை காலால கொட்டுகின்றான்.
அவங்க
இங்க என்ன இருக்கு? எக்கா எக்கா இந்த புடவை இருக்க எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபது ரூபாய் எங்க அண்ணன் எடுத்து கொடுத்தது.
மலையனூருக்கு போய் பார்த்தா தெரியும் லட்சணம் என்னன்னு.
இங்க வா. இந்த புடவை தாறு மரம் கீழ்ச்சி வச்சிருவான். நூற்றி எழுபது நாளாக இந்த புடவை அதே வேலை தான் சொல்கிறேன். ஒன்று ஒரு லட்சம் எண்பது ரூபா, ஒரு லட்சத்தி
எட்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபா.
இது யார்கிட்டயா வாங்கிக்கிறியா இல்லை நீ யாருக்கா கொடுத்துக்கிறியா?
ஆ
ரெண்டே வார்த்தை மட்டும் தெரியும்.
ஏன்டா
அந்த நம்பரை மட்டும் நீ மறக்கவே மாட்டேன். நம்ம நூற்றி எழுபது நாள் ஆகும்.
என்ன ஆண்டவா ஆடுதில தாண்டவா என்ன ஆண்டவா ஆடுதில தாண்டவா நீ அரவமான பூண்டவா.
டேய் என்னடா செய்யற? டேய் டேய் எங்க வர்றா?
சாமி
என்ன செய்யற?
அர்ச்சனை பண்ற சாமி.
சாமிக்கு ஆகாதுடா.
ஏன்
கல்புரத்தி ஏத்தி வாயில அமைப்பானா கம்யூனிட்டி விளக்க மிச்ச பையா.
உங்களுக்கு அவசியம் பிடிக்காது
டேய், நீ குண்டோதர்னா வேற குரங்கா?
சாமி? கற்பூரம் விலையேறி போச்சு சாமி. ரெண்டாயிரம் விற்கிறான் கிலோ.
சிவபூஜையில கோட்டாம் பூந்த கதையா போட்டுங்க
ஒவ்வொரு பூஜைக்கு மந்திரம் சொல்ற வரைக்கும் இருந்துச்சுன்னா கற்பூரம் ஆயிடும் சாமி.
ஆயிடும்.
அதனால அவிச்சு அவிச்சு மந்திரம் சொல்லி ஏத்துறேன். வேற என்ன
யார்?
ஏகாந்த ஈசனே உன்னை வேண்டினேன் சர்வேசனே. ஏகாந்த ஈசனே உன்னை வேண்டினேன் சர்வேசனே. உன்னை வேண்டினேன் சர்வேசனே. பொன்னம்பல வாசா புலி தோழன் இந்த ஈசா.
டேய், நீ சாமிக்கு கற்பூரத்தி பூ போற மாதிரி தெரியல, வேற எங்கேயோ இப்ப போற நாட்டுக்கு பூவை.
ஏன் சாமி? இல்லை சாமி, நான் முடக்கு திருப்புறோமா
டேய், நீ செய்யறத பார்த்தா அப்படிதான் தெரியுது.
சாமி. எல்லாம் விலைவாசி ஏறி போச்சு சாமி. தெரு ஐயரு கேட்டுப்பாரு சாமி. நீ வேணா விலையேறி போச்சு சாமி.
அப்பா டேய், உன் காலுக்கு ஒரு கும்பிடு.
கண்ட சாமி கற்பூரம் ரெண்டாயிரம் தானே சாமி விற்கிறோம்.
ஏய் ராஜா, டேய் ஒழுங்கா எழுந்து போடு.
ரெண்டாயிரம் கற்பூரம் விற்கிறோம் கிலோ. என்ன சாமி?
அந்த கற்பூரத்தை எடுத்து தள்ள ஒதுக்கிடுவான்.
ஓம் நம சிவவாயம்.
நடராஜா நடராஜா.
ஏகாந்த ஈசனே உன்னை வேண்டினேன் சர்வேசனே.
நான் காட்டினேன் சர்வேசனே. ஓ
சாமி தயவு செய்து கம்முன்னு சாமி.
ஏண்டா
ஏன் சாமி உனக்கு இந்த வேலை? கொல்ல உன் அதான் பிடிக்காது எனக்கு, இந்த வேலையே பிடிக்காது. நான் சொல்றதை மட்டும் நீ கேட்க மாட்டேங்கிற. எவ்வளோ பழம் வாங்கி பறிச்சாலும் உனக்கு ஏற்றுக்காத. ஒரு கற்பூரம் கொளுத்தி காட்டுறது கிடையாது உன்கிட்ட.
பிறவிகள் பல கெடுக்க வச்சிருவோம் உன்னை.
சாமிக்கு ஒரு கற்பூரம் கொளுத்தி காட்டுறது கிடையாதா?
இப்பவே எட்டு பிறப்பு ஆயிருக்கு. வாடா வந்துடு பெண்ணி.
ஆண்டவா, இது ஒரு பர்வத வணக்கம் செய்திருக்கின்றேன்.
ஏய், இவன் எங்க திரும்பி கூட்டு வந்த?
என் தாதி அவன் தூக்கமே வராது எனக்கு. ஆமா,
ஆனி மாசம் வரைக்கும் இல்லாத இருந்தான், நிம்மதியா கிடந்தோம்.
போயா இதார போயா.
தை மாசம்
கற்பூரம் யாத்திரை நான் ஒன்று ஏத்தலையா? கற்பூரம் மிச்சம் ஆகட்டும், கற்பூரம் மிச்சம் ஆகட்டும் போயா. சரி கற்பூரம் யாத்திரை ஒன்று ஏத்தல போயா.
எழுந்திரு எழுந்திரு. அடி மலையரசன் மகளாய் வந்த கன்யா பார்வதா, என்ன கன்யா பார்வதா,
கன்யா பர்வதா கன்யா பர்வதா.
நீ மங்கைய வந்திருப்பாய்,
ஓ தைதா தைதா தைதா.
மங்கையால வந்திருப்பாய் பெண்ண பார்வதா. ஏழவர் தான் துதிக்க பார்வதா ஓடி வந்து அரகரா சிவசிவா என்று அடிபணிந்தபடியால் வாழ்வாங்க வளமோடு வாழ்ந்து எழுந்திரு.
ஆமாம் ஐயா, வாழும் என்று சொன்ன போது ஐயா வாழும் என்று சொன்ன போது என் ஊரை போச்சே சுவாமி, என் ஊரை போச்சே. ஆண்டவா, வாழும் என்று சொன்ன போது ஆசை கொடுத்தேன்.
பார்வதா,
ஆனால் இந்த அழைத்த காரணம்
அடி பக்தருக்கு முத்தி தர கன்யா பார்வதா, என்ன கன்யா பார்வதா,
கன்யா பர்வதா எங்க கன்யா பர்வதா.
கண்மணியா சென்று வாரேன் கண்ண பார்வதா. பெண்ணி, அதை பார்த்தாய ஜீவாத்மாக்களுக்கு படியளக்க வேண்டும்.
ஆமா
சென்று வருகிறேன், விடுகொடு.
ஐயா, கல்லுக்கும் தரைக்கும் கடவுள் சுசுவுக்கும் படியாக்கூடிய கைலாய பரம்பரை அல்லவா நீங்க?
ஆமாம், ம், ஆமாம், ஆ, சென்று வருகிறேன்.
நீங்க படியிலக்க போய் சொல்றீங்க, அதனாலே போயிட்டு வாங்க. ம்
தத்திட்டா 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 தத்திட்டா.
கங்காதரன்.
வாதாரோ கூத்தாட்டு ஊட்ட தூங்குறது.
ஏண்டா
இங்க கந்த மாதிரி தூங்குறதுக்கு அவனுக்கு தாம்பளம் கொடுத்து காசு கொடுத்துருக்காங்க. அங்க தூங்க வேண்டியதா படுத்துக்கினு.
இங்க தூங்க கடை வந்திருக்கேன் நானு.
அப்புறம் என்ன அங்க?
அடியே கைலாய பரமன் படி வைக்க விட்டு சென்றா.
ஆ? ஆமா.
செல்லும் போது கைலாயத்திலே பார்வதா தரித்து அமர்ந்து கொண்டிருக்கின்றார்.
ஆ ஆ ஆமாம்மா, அதனால தூக்கமா உறக்கமான்றான்.
தூக்குமா? டேய் அமைதியாக உட்கார்ந்து கொண்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆறாரோ உனக்கு ஆறாரோ ஆறாரோ உன்னை போனாரோ.
படிவிளக்கு போனா வருவாங்க. ஏய் என்னடா?
அம்மா, நீங்க தியானத்தில் இருக்கீங்களா?
ஆ ஆமா
நான் பாட்டு பாடுறேன், நீங்க தூங்குங்க, அசதி இறங்குங்க.
இசையா பாடுறா. ஆறாரோ ஆரிராரோ
ஆறிராரோ
ஆறாரோ
கண்ணம்பலத்தில் உன்னை யாராரு போனாரோ போ அடியடா.
பக்கத்தே வாங்குறான்டா. நோட்டு
யாருமா தேடுற? ஆறு மோனே தேடுற.
அடியே.
அம்மா
ஆமா கைலாபுரம் எங்க போனாங்க?
ஆ படி அளக்க போறேன்னு சொல்லிட்டு போனாரு.
படியிலக்கு தானே போனாங்க.
ஆமா,
அப்ப இன்னும் காணுமே.
அவர் என்னம்மா பண்ணுவாரு?
ஏன்?
இருக்கிறது சின்ன படி தான், மூவாயிரத்தி ஐநூறு வீடுக்குது.
ஆ
அப்புறம் கொஞ்சமாக பொறுமை தான் வந்துட்டு வருவார். வீட்டுக்கு அரை படி நான் கூட எம்மா எம்மா அழி ஆகும்.
அடியே அது கிடையாது அம்மா.
அம்மா ஆ
அடிங்க அஞ்சு மூக பஞ்சவர்ண.
அடியானே தா தௌதை தௌதா தௌதை தௌதா.
வாடி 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 ஓடியா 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 ஓடியா
அம்மா அம்மா
கிஃப்ட் தர மாட்டேங்கிறாரு. தர்க்கம் பண்ணலாங்க வேற ஏறுமை சிம்மில் போடல. இன்னும் இன்னும் நாலஞ்சு பாட்டு பாடணும். திருவண்ணாமலை, சிதம்பரம் ரெண்டு எல்லாரும் பாடணுமே.
நானா பொறுமை நானும் கத்தி தெரு தெருவா ஓடுறேன் இழுத்து விடா.
ஓடியா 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 ஓடியா.
அடி அஞ்சு மூக பஞ்சவர்ண அடி அழகை காணே அம்மா, என் அழகை காணே.
அஞ்சு முக பஞ்சவனே
அடி அழகை காணே. பார்த்தாடி அம்மா, கைலாயத்துல கைலாய பெருமான் படியிலக்க போனாங்களே, அவங்க யாரு படியிலக்க போனாங்க?
அம்மா. ஆ ஆமா, மக்களுக்கு தாம்மா, மக்களுக்கு தாம்மா.
அவங்க யாரு? அவங்களுக்கு அந்த அங்க அரியாவார்க்கு பரியாவார்க்கு அடி அரியாவார்க்கு பரியாவார்க்கும் அப்பாறை காணேன். வாடி வாடி சுத்தி வா சுத்தி வா சுத்தி வா. வாடி வாடி வாடி.
ஏம்மா ஆமா
அஞ்சு முக பஞ்சமரை அழகரை காணேன் அம்மா, அழகரை காணேன்.
ஆமாம்மா ரொம்ப நாள் ஆமா.
அடியவருக்கு படியிலக்கு பரமனை காணேன். படியிலக்க போனாங்களே, இந்த படியிலக்க போனாங்க பின்னாடி
ஆ ஏ
சைலன்ஸ்.
ஆமாடி
படியிலக்க போனாங்களே, இந்த படியலக்க கையில பரம என்ன பண்ணாங்க?
ஆமாம்மா. ஆ காணாமம்மா.
பத்தருக்கும் சித்தருக்கும் இன்னாருக்கு இன்னப்படி என்று அன்றையான தான் ஆண்டவன் வயல அடி அடி.
ஆமா. ஆ ஆண்டவன் நான் தேடி பார்க்குறேம்மா.
அதனாலே அடியே அது மட்டுமா?
ஆ ஆ ஆ ஏம்மா அதை மறந்துட்டு பாரு.
அப்ப அங்க போயிருப்பாங்கடி. ஆ ஆ ஆ அங்க போறாங்கடி.
நானு அவர் படியாளுக்கு போகல, படியாளுக்கு போன போய் சொல்லிட்டு அங்க போகிறாரு.
எங்க அடி வண்ணாரே பெண்ணை கொண்ட வாடி வாடி வாடி.
அங்கம்மா
அடி வண்ணாரே பெண்ணை கொண்ட என் வள்ளலை காணேன் அம்மா, என் வள்ளலை காணே.
பண்ணாரே பண்ணை கொண்டே வளரைக்கானே அம்மா வளரைக்கானே அம்மா.
ராஜா அட வண்ணாரே அடி பெண்ணை கொண்ட என் வள்ளலை காணே. வாடி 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 வாடி. ஏறு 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 ஏறு.
ஏம்மா நீ அவர் விட்டுடுமா, நம்ம ரெண்டு பேருக்கும் பொருத்தமாக மாட்டிக்கிட்டு எல்லாமே.
ஓ ஐயா
அம்மா, என்கிட்ட ஒரு ஏழு ஏக்கர் சொத்து இருக்குது, ரெண்டு நீர் மோட்டர் இருக்குது.
ஆ ஏழு ஏக்கரு, ஆ ஆ
நீ அவனை கட்டின அனுபவத்தை விட உனக்கு எனக்கு பொருத்தமா இருக்குதும்மா.
அடியே அதை விடு.
ஆ ஆ எங்கம்மா இது?
கைலாயத்திலிருந்து எங்க வந்திருக்கின்றோம்? இது என்ன ஊர் இது?
இது கந்தம்பாளையம்மா.
போடி அடியே, கந்தமல் தெரியாது தாமரை அந்த நானு.
ஆ அம்மா, ஆமா.
ஆ அடியே, இது திருவண்ணாமலை அடி அம்மா. இந்த திருவண்ணாமலையிலே
ஆ எங்கம்மா திருவண்ணாமலை?
ஆமாண்டி, திருவண்ணாமலையிலே இதோ இருக்கும்படி வண்ணாத்தியா பிறந்தேன்.
மலையை சுற்றி எங்க இருக்கிறான்னு தெரியலையே. ஆ ஆ ஆ
வண்ணாத்தியா பிறக்கும் காலத்திலே அந்த வண்ணாத்தி வீட்டுல சோறு தின்ன கைலாயப்படுறோமே, அந்த சாப்பாட்டுக்கு ஆசைப்பட்டு இங்க வந்திருப்பாங்க.
ஆ அதை பற்றி ஆமா பாருமா.
போய் பாரு பாரு, சுத்தி வா சுத்தி வா சுத்தி வா. திருவண்ணாமலை போறா.
அம்மா, திருவண்ணாமலை கிரிவலம் பூரா சுத்தி பார்த்துட்டேன், இங்கே ஒரு காணாயம்மா.
ஓ ஆ என்ன இது காரணமா இருப்பாங்க? எங்க நீங்க பாத்தீங்களா? நீங்க பாக்கலையா? என்ன நீங்க என்ன பாத்தீங்களா?
ஒரு வேளை எங்க இருப்பாரோ
எங்க? ஆ ஆண்டி ஏன் எங்க?
உனக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும். கந்தபாலத்தை ஒழிஞ்சு சாப்பிட பாட்டுல எல்லாம் பொறுக்க ஒரு காலையில செலவுக்கு
ஏண்டி ஆம்படியான கந்தம்பாளத்து சராக இல்ல பாட்டில் போடுறாங்க ஆம்பளை.
பகல்ல பொறுக்கிறோம்மா.
நீ எப்ப பார்த்த?
நான் எத்தனை நேரத்துல பாத்துக்கிறேன்.
நான் எனக்கு ஒன்னதான்.
ஏம்மா, அவர் குவார்டர் பாட்டில் எடுப்பாரு, நான் பீர் பாட்டில் எடுப்பேன்.
ஓ நீ எப்ப பார்த்த? ஆ
அம்மா,
ஏன்டா பீர் பாட்டு நீ எடுக்கிற?
பீர் பாட்டில் ரேட் அதிகம், அது ஒன்னா ரூபா, இது இது ஒரு ரூபா.
எவ்வளோ? ஒன்றரை ரூபா. அப்போ ஒன்றரை ரூபா இருந்தது, இப்போ மூணு ரூபா நாலு ரூபா மூணு ரூபா ஏன்டா இப்போ?
அப்ப இவன் பாட்டில் பொறுக்கி போடுறான். நம்ம நல்ல எல்லாத்துக்கும் ஆள் இருக்குது.
அடியே அந்த கைலாய பெருமன் இதோ இருக்கபடியான கையில விடுத்தேன், கையில விடுத்து திருவண்ணாமலை வந்தேன்.
ஆ ஆ ஆ விடுத்து ஆ வந்து காணாமா?
திருவண்ணாமலையிலேருந்து எங்க வீட்டு ஆம்பளை காணோம். அப்ப எங்க போயிருப்பாங்க?
எங்கம்மா இருப்பாரு?
அப்ப அங்க போயிருப்பாங்கடி, அங்க போயிருப்பாங்கடி.
எங்க எந்த இடத்துக்கு?
எங்க?
எங்கம்மா? ஆ
அந்த வானே வீச்சு. வாடி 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 வாடி. அந்த வானே வீச்சு பிச்சை உண்டா வல்லாளை காணி. அந்த வானே வீச்சு அந்த வானே வீச்சு பிச்சை உண்டா வல்லாளை காணி. வாடி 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 வாடி. ஐயோ ஐயோ ஐயோ. பாத்தியா ஏண்டி ஆம்பளை காணு தேடுறேன். ஏந்திரு.
என்னால் நடக்க முடியாது மாதா. ஏதாவது டாடா ஏசி எதனா வைமா, என்னால் சுத்த முடியாது முன்னால.
எதுக்கு
ஏம்மா, எங்கே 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 கைலாயம் திருநா திருவண்ணாமலை என்னால் நடக்க முடியாதும்மா.
என்ன இருக்கு? டாய் இப்போ ஒன்றும் முடியல. அவன் சரக்கு ஓவரா சாப்பிட்டு கிடக்குறான்.
ஏம்மா, என்னால் உங்கள்கிட்ட சுத்த முடியாது.
ஓ கால் மேல தூக்கு.
காலை தூக்கவா?
ஆ
இந்த நேரத்தில் காலை தூக்க சொல்கிறது?
ஏன்
ஆ
அடியே தாயாடி அம்மா, யோ ரெக்கமடியானே.
ஆ ஏய் எங்கம்மா கையில் சட்டை கேட்டேன்.
முதல்ல எங்க சென்றோம்? கைலாயம் பார்த்தோம். கைலாயத்திலிருந்து திருவண்ணாமலை வந்தோம்.
ஆ ஆமாம், பிரித்து எங்க நாடுமா இது?
திருவண்ணாமலை படித்து இது என்ன நாடு அம்மா? இது இது என்ன ஊரு அம்மா?
ஏம்மா இது கந்தமலை மாரியம்மன் கோயில் தெரு.
ஓ அண்டவா அண்டவா. டேய் ராஜா, உன்னை கொலை பண்றவன்.
ஏன் கொலை பண்ணிட்டுனா பத்தொன்பது பேரும் உள்ள போடுவீங்க, அதில் மாற்றமே கிடையாது.
வாழைப்பழ தென்னம்பழ பனம்பழ.
யோ ரெக்கமடியானே, இப்ப எங்க வந்திருக்கின்றோம் பார்த்தலானா?
எங்கம்மா? அம்மா
பாடி சுத்தி நல்லா பாடு.
காணோம் காணோம்.
ஓ ஆடி மதுரை மதி வந்து விட்டோம்.
ஆமா ஆமா, ஏய் பார்த்தோம்.
கைலாயம் சென்றோம். கைலாயத்திலிருந்து திருவண்ணாமலை பார்த்தோம்.
ஆ மதுரைக்கு வந்துட்டோம்.
திருவண்ணாமலையிலிருந்து இப்ப மதுரம்பதி வந்திருக்கின்றோம்.
ஆமாம்மா. அம்மா இது மாரி போய் பார்க்குற மாதிரினா பஸ் செலவுலாம் கம்மியாகும் போல மச்சான் ஊருக்கு போகிறதுக்கு.
ஓ என்ன இது?
நீ என்னம்மா பத்து நிமிஷத்தில் திருவண்ணாமலை கைலாயம் எங்கே இருக்குது, திருவண்ணாமலை எங்கே இருக்குது, மதுரை எங்கே இருக்குது, டக்கு டக்குன்னு வந்துடுறீங்க.
ஆ அடியா மதுரை மதிரைக்கும் அடியானே.
ஆ ஆ ஆ ஆ கரத்தினால் ஆ ஓ போட்டு வந்தால் ஆ என்னதும்மா?
இதோ ஒரு பாண்டி மன்னன் பார்த்தா வைகர் ஏற்பட்டு விட்டது. வைகியாறு உடைப்பட்டு விட்ட காரணத்தினாலே வீட்டுக்கு ஒரு ஆள் வேலை வேண்டும் என்று தண்டோரா போட்டான். தண்டோரா போட்டு யோருக்கும் வீட்டுக்கு ஒரு ஆள் வேலைக்கு வந்தான். வருங்காலத்திலே என்ன நடந்தது தெரியுமா? பஞ்சு சொல்ல முடியானே வானுச்சா பட்டுகள் ஆது பாது இல்லாது இருந்து கொண்டு இருந்தால் ஆது பாது இல்லாத யார் இருக்கா?
ஆ ஏய் இல்லாது. ஆஹா வானூச்சி. ஆ ஆஹா ஆ போகணுமே.
ஆ அந்த வானுச்சி யாரும் கிடையாது தம்பி. அந்த வானுச்சி வீட்டுல இருந்து ஒரு ஆள் போகணுமே. அதனால இந்த கைலாய பரமா என்ன பண்ணாங்க உனக்கு தெரியுமாடி?
ஆ ஆ எனக்கு தெரியுமா தெரியுமாடியா?
தெரியுமாடி? ஆ அதான் உனக்கு தெரியுமா தெரியுமாடி உனக்கு?
தெரியுமா தெரியாதாடின்னு கேளு. எனக்கு தெரியாது தாயே.
ஆமாண்டி, தள்ள தட்டு வந்து வச்சுன்னு என்ன கேட்டாங்க?
எப்படிம்மா? ஆ ஆ ஆ வேலை வேலை.
வேலை கிடைக்குமோ வேலை, வேலை கிடைக்குமோ வேலை, வேலை கிடைக்குமோ வேலை வந்தாங்கடி அம்மா.
ஆஹா
அது ஒருக்கும் மஞ்சள் சொல்ல ஆடு வச்சா பட்டவள் புட்டு சுட்டு வைப்பது வழக்கம்.
ஆ வணக்கம்.
அந்த கைலாபுரம் வரலாலே அந்த புட்டையெல்லாம் புண்டு புட்டா போடுது தெரியுமா?
ஆ ஓ எல்லாம் புண்டை புண்டா போயிடுது.
ஏய் நாவடக்கம் பேசுடா.
புட்டு போறா
டேய் புண்டு புட்டு உதர்ந்த புட்டு சொல்லு.
இருந்து கத்துறான், எங்க இருந்து நாக்குல தண்ணி இருக்கும்.
புட்டு புட்டு உதிர்ந்த புட்டு.
புட்டு உதர்ந்த புட்டுன்னு சொல்லு. தப்பா பேசுற என்ன?
ஐயோ நம்ம அப்படி சொல்ல மாட்டோம் ஒரு வார்த்தை.
ஆமா.
கள்ளி உடச்சி போச்சு, கள்ளி புண்டு கசி, ஆ அது புண்டு கசி, இது புண்டு கசி, இதுமா அது மாதிரி அது புண்டை புட்டு உடச்சிக்கின புட்டு.
ஆ ஆ ஓ புண்டு புட்டு கம்மியாச்சு, புட்டு உதிர்ந்து விட்டது.
அதான்.
ஆமாண்டி பார்த்தா கைலாய பரமன் அந்த புட்டை புசித்து வேலைக்கு போனாங்களே.
ஆ ஆ பரவல் புசித்து ஆ ஆ உண்டு
உண்ட மயக்கம் தொண்டருக்கு உண்டு. சாட்டமா வேலைக்கு போன மாதிரி இருக்கணும்.
இருக்கணும்.
இந்த புட்டை சாப்பிட்டு தட்டு கீழே போட்டு தட்டை தலை வச்சு படுத்தாங்களே.
ஆ போட்டு ஆ ஆ மண்ணல் பெருமை.
பார்த்தார் பாண்டி மன்னன், எடுத்தான் பிரம்பை, அடித்தான் அடி.
ஓஹோ ஆ ஆமாம், சிசுவுக்கும்.
அந்த அடியாப்பட்டது கல்லு குளுத்து திரைக்கும் கரு சுசுக்கும் ஒரு அடி.
ஆ ஓ இது பெரம்பலூர் செடி தானே இது?
பார்த்தி அடி நடு முதல் ஒரு கோடு.
ஆ ஆ ஆ பாரும்மா.
ஆமாண்டி. ஆ சுத்தி வா சுத்தி வா சுத்தி வா சுத்தி வா சுத்தி வா.
இல்லைம்மா. அம்மா,
ஓ,
அந்த ஆளை எங்கேயும் காணாமா?
அப்ப இங்க இல்லையா?
இல்லைம்மா.
என்னடா அந்த ஆள் இந்த ஆளுன்றாய்?
அப்ப எங்க போயிருப்பாங்க அக்கா அவங்க?
முறையா தான் எனக்கு விளக்கு எத்தனாலும் ஒரு மரியாதை மட்டும் இல்லையா?
கைலாயத்துல தான் அங்க வரான், காணான் தான் கைலாயமா போயிருப்பாங்க.
இப்போ உன் காதில் கேட்குறேன், நாங்கள் எங்கே பேசிக்கிறோம்?
என்ன தாண்டி கூத்து பார்க்குற பொண்ணு நீனு?
மதுரையிலேருந்து பேசுகிறோம், நீ வந்து எங்கே
ஏங்க அப்ப அவங்க எங்க போயிருப்பாங்க?
ஆமாம், மதுரையில் இருக்கோம்டா நாங்கள். சேவனு உட்காந்து மதுரையில் இருக்கிறோம்.
நீங்க எங்க இருக்கீங்க?
சும்மா சாதாரணமாக பஸ்ஸில் போனால் கூட மூணு மணி நேரம் ஆகும்.
நூத்தி ஒரு கோடி ஆயிரத்தெட்டு அண்டத்துக்கு மேற்பட்டவர்.
அடியே, முதல்ல எங்க சென்றோம்?
ஆ, எங்கே கைலாயம், திருவண்ணாமலை, மதுரை.
கைலாயத்திலிருந்து, திருவண்ணாமலையில இருந்து, அப்ப மதுல இருந்து.
மதுரை எங்கே போகணும்? ஆ, எங்கம்மா?
அடியே, அப்ப அங்க போயிருப்பாங்க. அப்ப அங்க போயிருப்பாங்க.
மடுக்காரைக்கா?
அங்க உன் ஜாதி புத்தி சமயத்தை உன் புத்தி ஒன்று போகுத பாத்தியா?
அப்புறம் இந்த பக்கம் கை என்ன மடுக்கார தாங்குது.
அப்ப இங்க போயிருப்பாங்கடி.
இன்சைடா புதுக்கோட்டை ஒயின் ஷாப்பாக இருக்குமா?
ஆ, எங்க ஐரா திருவண்ணாமலை எந்த பக்கம் இருக்கு? இந்த பக்கம் தானே இருக்கு.
ஏ, திருவண்ணாமலைதே இல்லை, மதுரைதோ இல்லை, சிதம்பரந்தே இல்லை.
சிதம்பரம் எங்க இருக்கு? அதான் இப்படி கை காட்டுறேன். அங்க போறேன்டி இப்ப.
சிதம்பரத்துக்கா? வா போலாம் வாமா.
ஏன் ஆடி பத்திரகாளியுடன் ஆடுவோம்.
ஆ
ஆடி பத்திரகாளியுடன் ஆடுவோம். என் பரமனை காணே அம்மா, அம்மா பரமனை காணே. ஆடி பத்திரகாளியுடன் ஆடுவோம்.
ஏனம்மா
ஆடி பரமனை காணேன் அம்மா, பரமனை காணேன்.
அம்மா, இது என்ன ஊரு?
ஓ, இதா இதாண்டி சிதம்பரம்.
ஆ, சிதம்பரமா? சிதம்பரத்தில் என்ன பண்ணுறீங்க இங்கே தான்? இதான் சிதம்பரம்.
ஆமாண்டி, இதோ இருக்கும்படியானே திருவாலங்காடு, திருவாலங்காட்டு அனுபடியானே சும்பன் இங்கு மண்டத்த பீசன் சண்டன், ஏய் சண்டன் முண்டன் இவர்களை பூரா கொன்று குவித்து நான் காலியாய் திறந்து வந்து அந்த ஓட்டாண்டியா வந்தாங்க.
நான் ஒரு ஆ ஆ போயிட்டு இருந்து வந்து
அவங்க நட்டுவக்காரா வந்தாங்க.
உங்கள்கிட்ட ஆஹா ஆ இங்கே அண்ணுங்க.
அப்ப நாங்க இங்க தாண்டி ஆடணும். ஆமாண்டி, ஆமா போன ஆடணும்.
போன வருஷம் ரெண்டு ராத்திரி வாங்கி தான் ஆடணும். போன வருஷம் ராத்திரி தான் ஆடணும்.
உன் புத்தி இது கெட்டு, நாங்க தப்பா நினைக்காதீங்க.
தாமலம் வந்து இதில் கொடுத்தாங்களே, தலைவானூரில் ஓட விட்டோமா?
எதுல
ஓட விட்டீங்களா?
ரேட்டை சொல்லி ஓட விடல நம்ம.
வெத்தலை கொஞ்சம் சொல்லாம கேட்க மாட்டேன்.
ஒரு ஆட்டுக்காரர் ஒரு ஊரில் தாமலாக்கி வந்தானா திட்டமாக கட்டமாக கேட்க மாட்டேன்.
ஆ,
எண்பத்தஞ்சாயிரம் கொடுக்குற ரெண்டு ராத்திரிக்குன்னா பூரா டாடா ஏறிட்டாங்க.
கார்பரேட்டர்.
டாடா ஏசியில் அப்புறம் பிடிச்சி கிடிச்சி அப்புறம் எப்படியோ வாங்கினது
ஓஹோ,
என்னத்தா
தாம்பலத்தை.
ஏன்டா என் பங்கத்தை வாங்குற?
வா, நான் சொல்கிறேன் உண்மையை தான் சொல்கிறேம்மா.
ஆளுங்களுக்கு சம்பளம் தக்கவாறு கேட்கறேன்.
ஆ
என்ன ஆளுக்கு பூரா கூலி கொடுக்குறது இல்லையா பின்ன?
எப்போ உனக்கு என்ன சம்பளம் தர்றாரு வாத்தியார்?
ரெண்டு அஞ்சு மூணு பத்து.
எவ்வளோ உனக்கு எவ்வளோ சம்பளம் தர்றாரு?
என்னடா கொடுக்குறாருடா வாதியாரு, தரந்தா கொடுக்குறாரா?
எவ் ஆ கொடுக்குறாரு.
கொடுக்குறாருடா, கொடுக்குறாரு.
மொத்தமே மூவாயிரம்.
டேய் சாமா எனக்கு சம்பளமே தேவையில்றா, சம்பளம் வேணாம்டா.
ஆ உனக்கு மட்டும் கிடையாது அப்பா, எவனுக்குமே சம்பளம் கிடையாது.
ஆ
காரு வாடகை ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரமே ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆ ஆ
இந்த பொட்டி சாமான் கட்ட முடிய தள்ளுறான் பாரு, இவனுக்கு ஆயிரம் மூவாயிரம் தான்.
சரியா போச்சு.
மீதி எல்லாம் நூறு நூறு வாங்கிட்டு போக வேண்டியதான் காலில் தலைங்கன்னு. ஏன்னா ஆடி மாதம் கூத்து முடிய போகுது.
ஆமா
அதுக்கு அடுத்து நீ நூறு போன் போட்டோன்னு எடுக்க மாட்டேன். தயவுசெய்து கணக்கு பார்த்து காசை வாங்கிக்கிங்க. அவன் அப்பயா நான் உண்மையை சொல்லி உண்மை தாங்க, சத்தியமாக நடக்குது இதெல்லாம்.
கணக்கு பார்க்க மாட்டேங்கிறாருங்க.
போன வருஷம் நடந்த கதை இதெல்லாம். தயவுசெய்து ஆடி மாதத்துக்குள்ளே முடிச்சிடுங்க.
உட்காருடா. ஏன் இப்போ உன் கணக்கு எப்போ பார்க்கறது?
ஆ நான் வேணா கூட பார்த்துக்கல. எனக்கு காலையில எனக்கு வேணும் இருபத்தஞ்சாயிரம்.
சித்திரை உத்திரம் பார்த்துக்குவான்.
ஐயோ
நான் வந்தோடனே சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
ஆ இருபத்தஞ்சாயிரமா?
ஆமாம், ஒரு ஐம்பது
ஆண்டில் கூத்து பத்து ரூபாய் கூத்தான். உனக்கு மிஞ்சி போனால் நான் ஐயாயிரம் தர வேண்டியது இருக்கு.
ஐயாயிரமா ஒரு நாளைக்கு எவ்வளோ?
பத்து ரூபாய்க்கு எவ்வளோ தான் சம்பளம் என்ன உனக்கு? ஐநூற்றம்பது ரூபா கூலியாக நூறுரூவா வாங்கி போட்டு மீ நானூறுரூவா நான் தரணும்.
சார் ஹலோ ராஜாண்ணா, என் மண்டைக்கு ஷாம்பு துணிக்கு சோப்புக்கே சரியா போச்சு.
உட்காருங்க. ஓ ஆமா, அப்படி உட்காருங்க.
இந்த மயிர் கால்சர்னா சோப்பு தொண்ணூறு ரூபா.
அண்ணாட உட்காரு. ஆ
இந்த சட்டைக்கு அழுவி துவைக்கிற மாதிரி இருபத்தஞ்சு ரூபா சோப்பு.
ஆமா, தச்ச ஓடி அடி. அதெல்லாம் இப்போ கேட்டேன். ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் கூலி ஆகுது தம்பிங்க.
என்னடா சிரிப்பு?
ஓடி அடி, என்னடா சொல்ற?
முப்பதாயிரம் ஆகுது.
ஆமா,
ஐயோ, இவன் உட்காந்து சாமா பத்தொன்பது பேர் கூட தெரியாது, எனக்கு ஒரு ஆளுக்கு தான் தெரியும் எவ்வளோ ஆகுதுன்னு.
ஏன் என்ன?
இந்த பணத்தை வாங்கி வச்சு நீ அக்கில் பேக்க மாட்டேங்க நடப்ப பாரு, இப்படி இப்படி இப்படி. புல் சீப்பில் பத்தாயிரம், மே சீப்பில் ஐயாயிரம், அது உள்ள ஆறாயிரம் ஏழாயிரம் எதிர் சீப்பில் இருக்குமா. உண்மையை தான் பொய்யே சொல்ல, எதுக்கு இருக்கும்? என்ன என்ன பண்ணுறா? என்ன எவ்வளோ கொடுத்தாங்க? இதான் அப்புறம் என்ன பேசுறது பதினேழாயிரம் வாங்குது, இதான் ஆறாயிரம் அட்வான்ஸ் வாங்கிட்டேன், செலவு பண்ணிட்டேன், இதான் போ நாளைக்கு பார்த்துலாம் போ. நாளைக்கு கூத்தே இருக்காது, காசு வாங்கி உள்ள வச்சு நாளைக்கு பண்ருட்டி சித்தலக்கார கூத்து வந்துரு.
இந்திரா கணக்கு
ஏய், சிந்தனை கடை எங்க
சிந்தலக்காரங்க
திருச்சிக்கிட்டு இருக்கடா அது.
இருக்கு? போயிட்டு எங்க இருக்கு?
அதான் சிந்தலக்கார கூத்து வந்துருன்றது. நாளைக்கு பார்த்தா ஆறு மணிக்கு மேலே கூத்து கசப்பட்டாகி போச்சு. கசப்படுறதுனா நின்று போச்சுன்னு அர்த்தம், கூத்து நின்று போச்சுன்றது. அவன் அப்போ தான் முழிப்பான், கஞ்சி கூட மாட்டி இருக்காது அவன் ஊட்டுற அன்னைக்கு. நல்லா இருக்கு.
டேய்
இந்த வாத்தியாரை பூரா எப்படி மத்தோட கட்டிடுறீங்க, அதில் மாற்றம் இருக்க மாட்டுது.
டேய், அம்பாள் சச்சா மெத்தோடு கட்டிருக்கேன். கஷ்டப்பட்டு கடை வாங்கி கட்டினேன். நான் சமா போகிற மாதிரி வீடு கட்டினேன்.
எதிர்க்க சீட்டு போட்டிருக்கா, கேட்டு போட்டிருக்கா, அதெல்லாம் இப்போ ஆறு பவுன் நகை எடுத்து அது யார் உழைப்பில் யார் உழைப்பில் ஆறு பவுன் நகை எடுத்தது?
அதெல்லாம் சமா போட்ட பிறகுதான், சமா போட்ட பிறகுதான். இந்த சபையை அமர்ந்திருக்கீங்க எல்லாம் பாருங்க. கெட்டிக்காரன் இவ்வளோ பேசுறானே, இவன் உழைப்பு எடுத்துன்னு போறேன்னு சொல்றான். அப்போ நாங்கள் என்னம்மா பண்றேன்? என் உடம்புல வேறு வரல, இங்கே உழைக்கல, ஏன்டா புறம்போக்கு?
முத்துலிங்க சும்மா தான் வந்து, ஆனால் அம்முயில வேறு இருக்கல, உழைக்காமல வேறு வருது.
சரி அதை விடு.
ஆ இங்கே தான்மா பெஞ்சு பண்ண ஏம்மா சிதம்பரம்.
இப்ப கதை எங்க விட்டேன்? லட்ச ஓடி அடிய. இது என்ன ஊர் இது? சிதம்பரத்துல.
ஆ இது என்ன மேடம்?
இது என்ன மேடை?
பொன்னம்பலம் மேடம்.
ஆ பொன்னமல மேடையிலே இருவருமாக ஆடியம் நடிப்பாங்க.
பொன்னம்பலம் மேடமா. ஆ ஆ ஏய் நடனத்துக்கு என்ன மூளை திரும்ப கபடி என்ன மூளை அடிக்கிற நீ? மத்திரக்கார பையன் ஆனால் நீ உத வாங்கி வீட்டுக்கு போடுவ. என் கோவத்தை கிளப்பாத மாதிரியே தான் உட்காந்து அரிசி அடினா ஓடி போடு. சும்மா தேவையில்ல.
அடியே இது ஒரு ஆடியம்.
ஒரு வாத்தியார் ஆடும்போது இப்படி தான் அடிப்பியா? இப்போ அடுறா, நீ ஒழுங்கா அடிக்கணும்.
இப்ப என்ன பண்ண சொல்ற?
ஆடு
என்னால முடியாது தம்பி. Silence silence silence.
முடியாததுக்கு இங்கே ஏன் வந்த தாம்பலம் வாங்கிக்கணும்?
ஏய் என்னால
சந்தமந்தில் ஏமாந்திரா கொடுத்துருவாங்கண்ணா. அவங்க என்னமோ அங்கே ஓடுறாங்க, ஏன் பக்கத்தில் இருக்கிறாங்க என்கிட்ட கொடு கொடுக்குறது எம்ம நேரம் ஆகிடும். இங்கே வந்து சிறுவத்தூருக்கு வராங்க, தாம்பலம் கொடுக்குறது. கள்ளிப்பட்டு பையா வாடா அண்ணா ஓடிட மாட்டாங்க. நான்
டேய் இங்கேருந்து தாம்பரத்து எங்க வந்தாங்க தெரியுமா?
உங்ககிட்ட சவா இருக்கா?
ஆ
பாபூர் அங்க இது கிரும ரெடிச்சாடி கிரும பக்கம் இருக்க அது உள்ள பனிக்குப்பம் வந்தாங்க.
ஆ
பனி ஆமா என்ன ஊர் அது? பனித்திட்டு பனித்திட்டு வந்தாங்க கார் எடுத்துக்கிட்டு.
என்னைக்கு
ஆ தை மாசத்துலடா இது தாம்பரம் தை மாசம் கொடுத்தாம்பலம்.
சிறுவத்தூரில் வந்து ஏழாயிரத்து தான் காசு கொடுத்தீங்க.
அதுக்கு முன்னாடி தை மாசத்துல அதுக்கு முன்னாடி வந்தாங்கடா.
அப்போ பேசியிருப்பீங்க, காசு ஏழாயிரத்து தான் கொடுத்தீங்க சிறுவத்தூரில். நான் ஏன் கள்ளிப்பட்டு தெரியாது உனக்கு? லண்டனில் இருக்குது கள்ளிப்பட்டு.
சமாளிக்குதாங்க.
ஏன் இப்போ நான் சம்மா இல்லையா?
எவ்வளோ அவங்க சமாக்க?
சும்மா இப்போ வரத்து அங்கே நான் ஆள் போட்டு ஆடி நிற்கிறேன்.
ஆ
எங்க ஆள் போட்டு ஆடுறீங்க?
நம்ம சமாவில் அற்புதமான ஆளுங்க, போய் சொல்ல இருக்குதுங்க.
ஆ நல்லாரா உங்க சமாவில?
அற்புதமான ஆள், எந்த குறையும் கிடையாது. என்ன நாடகம், ராமாயணம், பாரத, மகாபாரதம் எது வேணும்
சரி சரி ஆள் பூரா என்ன வயசு?
எல்லாம் தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு அறுபத்தாறு இருக்கும். ஆறாயிரம் உங்களை அற்புதமாக நடத்துவான்.
ஆ ஆறாயிரத்துக்கு.
அறுபதாயிரத்துக்கு பத்து ராஜ கூத்தாடுவோம் நான். செய்ய மாட்டேங்க.
சரி அதை விடுங்க.
ம்
ஆ இப்போ நான் என்ன இங்க நான் என்ன பண்ணணும்?
ஆடணும்.
நம்மளால முடியாது தம்பி.
அங்கே எப்படி ஆடணையும் இப்போ இதுமாதிரி இங்கே ஆடணும்.
ஆ என்னால் முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன்.
முடியாதுன்னா நீ போய் வீட்டில் படு, பவுர தோசை படு, நாங்கள் ஆடிக்கிறோம், நீ போ, அம்போக்கு நாங்கள் பண்ணிக்கிறோம், நீ போ.
ஆ ஆ சரி நான் போகிறேன்.
ஏய் ஆடு.
ஓ.